அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. Pooram நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டுள்ளேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். பூரம் நட்சத்திர பெயர்களுக்கான தொடக்க எழுத்துகள் மோ, ட, டி, டு, மொ, மௌ. முதலாவதாக மோ எழுத்தில் தொடங்கும் பெயர்கள் மோன்மிகா பெயர் எண் இருபத்தேழு, மோனேக்ஷா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, மோனர்ஷிதா பெயர் எண் முப்பத்தி எட்டு, மோவிஷா பெயர் எண் இருபத்தி ஏழு, மோவிஜனா பெயர் எண் இருபத்தி ஆறு, மோனித்ரா பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மோக்திகா பெயர் எண் இருபத்தி ஆறு, மோனுஷா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மோதிரா பெயர் எண் இருபத்தி நான்கு, மோதனி பெயர் எண் இருபத்தி ஏழு, மோக்ஷமித்ரா பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, மோனிலா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மோகித்ரா பெயர் எண் இருபத்தி ஏழு, மோத்விகா பெயர் எண் முப்பது, மோமிதா பெயர் எண் இருபத்தி ஆறு, மோனலிகா பெயர் எண் இருபத்தி நான்கு, மோனைதிகை பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மோனைவதி பெயர் எண் முப்பத்தி ஐந்து, மோதருவி பெயர் எண் முப்பத்தி ஆறு, மோதனி பெயர் எண் இருபத்தி ஏழு, மோகநேத்ரா பெயர் எண் முப்பத்தி ஏழு, மோகிதவர்ஷா பெயர் எண் நாற்பத்தி மூணு, மோனுஜா பெயர் எண் இருபத்தி நான்கு, மோனவினிதா பெயர் எண் நாற்பது, மோனல்யா பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மோனாட்சி பெயர் எண் இருபத்தி எட்டு, மோனிபிரதிக்ஷா பெயர் எண் நாற்பத்தி ஒன்பது, மோகவர்தினி பெயர் எண் நாற்பது, மோஷிமா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மோகிதா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மோதினா பெயர் எண் இருபத்தி ஏழு, மோனசுருதி பெயர் எண் நாற்பத்தி நான்கு, மோர்ஷியா பெயர் எண் இருபத்தி நான்கு, மோயதி பெயர் எண் இருபத்தி மூணு, மோவ்யா பெயர் எண் பத்தொன்பது, மோதவர்ஷினி பெயர் எண் நாற்பத்தி ஐந்து, மோனிதா பெயர் எண் இருபத்தி ஏழு, மோவினா பெயர் எண் இருபத்தி நான்கு, மோஷிகா பெயர் எண் இருபத்தி மூணு, மோகினா பெயர் எண் இருபத்தி ஒன்று. மோனவி பெயர் எண் இருபத்தி நான்கு. மோவிதா பெயர் எண் இருபத்தி எட்டு. மோனயாழினி பெயர் எண் முப்பத்தி எட்டு. மோகிஷா பெயர் எண் இருபத்தி நான்கு. மோஸ்விகா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. மோலினா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. மோஷிதா பெயர் எண் முப்பது. அடுத்ததாக மௌ என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். மௌலனி பெயர் எண் இருபத்தேழு. மௌனியா பெயர் எண் இருபத்தி ஐந்து. மௌனருத்ரா பெயர் எண் நாற்பத்தி மூணு. மௌன்சிகா பெயர் எண் முப்பத்தி நான்கு. மௌனமிகா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. மௌனிலா பெயர் எண் இருபத்தி ஏழு. மௌவினி பெயர் எண் முப்பது. மௌவதி பெயர் எண் முப்பத்தி நான்கு. மௌபர்ணிகா பெயர் எண் முப்பத்தி ஏழு. மௌர்யா பெயர் எண் இருபத்தி ஒன்று. மௌனா பெயர் எண் இருபத்தி மூணு. மௌலிஷா பெயர் எண் முப்பது. மௌலேஷா பெயர் எண் முப்பத்தி நான்கு. மௌலிகா பெயர் எண் இருபத்தி நான்கு. மௌனவி பெயர் எண் முப்பது. மௌமிதா பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. மௌதிகா பெயர் எண் முப்பத்தி ஒன்று. மௌமிகா பெயர் எண் இருபத்தி ஐந்து. அடுத்ததாக மு என்ற தொடக்க எழுத்து பெயர்கள். மொழினா பெயர் எண் முப்பது. மொழிதரணி பெயர் எண் நாற்பத்தி மூணு. மொகதிசா பெயர் எண் இருபத்தி ஒன்பது. மொழிசுடர் பெயர் எண் நாற்பது. மொழிமதி பெயர் எண் முப்பத்தி ஒன்பது. மொழியாள் பெயர் எண் முப்பத்தி ஒன்பது. மொய்குழலி பெயர் எண் முப்பத்தி ஏழு. மொழிவெண்பா பெயர் எண் நாற்பத்தி மூணு. மொழியினி பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. நன்றி.